கூகுள் பே, போன்பேயில் இரண்டாயிரத்துக்கு மேல் மாற்றினால் ஐந்து சதவீத ஜிஎஸ்டி, நிர்மலா சீதாராமன் பரிசீலனை. யூபிஐ பரிவர்த்தனை செயலிகள் மூலம் நாம் அனைவரும் வங்கிகளுக்கு செல்லாமல் எளிதாக பணமாற்றம் செய்து வருகிறோம். இந்நிலையில்தான் phonepe, கூகுள் பே, பேடிஎம் உட்பட அனைத்து யூபிஐ செயலிகளிலும் இரண்டாயிரத்துக்கும் மேல் பணப்பரிமாற்றம் செய்யும் பட்சத்தில் ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பது பற்றி மத்திய நிதி அமைச்சகம் தீவிரமாக பரிசீலனை செய்து வருவதாக பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது நாம் அனைவரும் பணம் எடுக்கவும் பணம் செலுத்தவும் அதிகமாக வங்கிகளுக்கு செல்வது இல்லை. பணம் எடுக்க ஏடிஎம் கார்டுகளை நாம் இதற்கு முன்பு அதிகம் பயன்படுத்தினோம். இப்போது பணம் கையில் எடுக்காமல் எந்த கடைகளுக்கு சென்றாலும் கூட யூபிஐ செயலி மூலம் நாம் பணம் செலுத்தும் வசதி உள்ளது. இதனால் நம் கைகளில் அதிகமான பணம் என்பது வைத்திருப்பது இல்லை. சாதாரண பெட்டி கடை முதல் பெரிய பெரிய மாலில் இருக்கும் கடைகள் வரை அனைவரும் யூபிஐ மூலம் மக்களிடம் பணம் பெறுவ தொடங்கியுள்ளனர். அதேபோல பொதுமக்களும் பெரும்பாலானவர்கள் யூபிஐ செயலிகள் மூலம் பணம் செலுத்துவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இதற்கிடையே தான் தற்போது அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது தற்போது வரை யூபிஐ செயலிகளான phonepe, கூகுள் பே, பேடிஎம் உட்பட பிற செயலிகளை நாம் பணம் பரிமாற்றம் செய்யும் பொழுது வரி எதுவும் செலுத்த வேண்டிய தேவையில்லை. ஆனால் இனி வரும் காலத்தில் யூபிஐ பணம் பரிமாற்றத்திற்கு ஐந்து சதவீத ஜிஎஸ்டி எனும் சரக்கு மற்றும் சேவை வரி வசூலிப்பது பற்றி மத்திய அரசு பரிசீலனை செய்து வருகிறது. அதன்படி அனைத்து யூபிஐ செயலிகளிலும் இரண்டாயிரத்துக்கு மேல் அதிகமான பண பரிமாற்றத்திற்கு ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படும் திட்டம் மத்திய நிதி அமைச்சகம் வசம் உள்ளது. இது பற்றி மத்திய அரசு பரிசீலனை செய்து வருகிறது. இது தொடர்பாக மத்திய நிதி அமைச்சகம் தரப்பில் மத்திய அரசு யூபிஐ பண பரிவர்த்தனையை ஜிஎஸ்டி எனும் மறைமுக வரியில் சேர்க்க பரிசீலனை செய்து வருகிறது. இதன் மூலம் ஜிஎஸ்டி வசூலை அதிகரிக்கும் திட்டம் மத்திய அரசிடம் உள்ளது. அடுத்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்துக்கு முன்பாக இது பற்றி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இறுதி முடிவு எடுப்பார் என கூறப்பட்டுள்ளது. அதாவது கிரெடிட் கார்டு, பிஓஎஸ் பண பரிவர்த்தனைகளில் வரி பிடிப்பது போல் யூபிஐ பண பரிவர்த்தனைகளையும் கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான முன்மொழியை மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வரியின் உயர் அதிகாரிகள் முன்வைத்துள்ளனர். இது பற்றி பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இது பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்பை உருவாக்கும் என்பதால் சில சலுகைகளும் அளிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதன்படி ஒருவர் யூபிஐ செயலி மூலம் அப்பா, அம்மா, சகோதர சகோதரி, உறவினர், நண்பர்களுக்கு பணம் அனுப்புவது எந்த வரியும் வசூலிக்க வேண்டாம். மாறாக ஆன்லைனில் கடைகளில் பொருட்கள் வாங்கி பணம் செலுத்துவது அல்லது ஆன்லைனில் பொருட்கள் வாங்க பணம் செலுத்துவது உள்ளிட்டவற்றிற்கு ஐந்து சதவீத ஜிஎஸ்டி வரி விதிக்கலாம் என்பதும் பரிசீலனையில் உள்ளது. இதன் மூலம் மக்களின் எதிர்ப்பை ஓரளவு சமாளிக்கலாம் என்று மத்திய அரசு கணக்கிடுகிறது. இருப்பினும் மத்திய அரசின் இந்த திட்டம் என்பது நாட்டு மக்களிடையே பெரும் அதிர்ச்சியும் கவலையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே வருமான வரி, எந்த பொருட்களை வாங்கினாலும் வரி, பிரியாணி சாப்பிட்டாலும் கூட வரி செலுத்த வேண்டிய நிலைமை உள்ளது. இப்படியான சூழ்நிலையில்தான் நம் பணத்தை யூபிஐ செயலி மூலம் இன்னொருவருக்கு மாற்றவும் ஜிஎஸ்டி வரி செலுத்த வேண்டுமா என்ற கவலையும் அதிருப்தியையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். இதனை இதனை காங்கிரஸ் கட்சியின் எம்பி ஜெய்ராம் ரமேஷும் விமர்சனம் செய்துள்ளார். இது இது பற்றி அவர் தனது எக்ஸ் தளத்தில் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தை மத்திய அரசு வலியுறுத்துகிறது. இப்பொழுது வரி விதிக்க முடிவு செய்துள்ளது. உண்மையிலேயே இந்த அரசு யூடர்ன் போடுவதில் தேர்ச்சி பெற்றுள்ளது. இது நடுத்தர மக்களுக்கு கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் என்று கிண்டல் செய்து விமர்சனம் செய்துள்ளார்.